சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். நாம் எல்லோரும் நம் கைகளிலே கருமுகை பூ என்று சொல்லக்கூடிய பூவை கையிலே ஏந்தி கொண்டிருக்கிறோம். இந்த கருமுகை பூ என்பது இன்றைய வழக்கத்துல மனோரஞ்சித பூ என்று சொல்லக்கூடிய பூ. அந்த மனோரஞ்சிதம் என்னும் கருமுகை பூவை கையில் ஏந்தி கொண்டு கண்ணபிரானை அழைக்க தயாராகிறோம். மனத்திரையிலே காட்சி. பெரியாழ்வார் யசோதை இதுவரை 8 விதமான பூக்களை கண்ணனுக்கு சமர்ப்பித்து விட்டாள். இப்போ 9வதா கருமுகை பூவையும் சேர்த்து நவவித புஷ்பங்கள். இது நவவித பக்தி என்பது போல, நவரத்னங்கள் என்பது போல, நவவித புஷ்பங்களாக நிறைவான புஷ்பம் 9வது புஷ்பம். அதை கண்ணனுக்கு சமர்ப்பிக்கலான்னு யசோதை பார்த்தா கிருஷ்ணன் எங்கேயோ ஓடி போய் ஒளிஞ்சுனுட்டான். இது வரைக்குமாவது பசுமாடை மேய்க்க போனான், பாலை திருட போனான், பெண்கள்கிட்ட விஷமம் பண்ண போனான், தெருவோரம் நிக்க போனான் தெரிஞ்சுது. இப்ப எங்கேயோ ஒளிஞ்சுனுட்டான். எங்க போய் ஒளிஞ்சுனானே தெரியல. யசோதை அழைக்கப் போகிறாள். பெரியாழ்வார் யசோதை அழைக்கப் போகிறாள். வாருங்கள், நாமும் சேர்ந்து அழைத்து விடுவோமா? பூச்சூட்டல் பதிகத்தின் 9வது பாசுரம். நம் உள்ளத்திலும் இல்லத்திலும் எழுந்தருளியிருக்கும் நம்மாத்து பெருமாள், நம்ம ஊர் பெருமாள் குட்டி கண்ணனாக இருந்து எங்கேயோ போய் ஒளிஞ்சுன்னு இருக்கார். நாம கருமுகை பூவோடு காத்துன்னு இருக்கோம். வான்னு கூப்பிடுறோம். பாசுரம். அண்டத்து அமரர்கள் சூழ அத்தாணி உள்ளங்கு இருந்தாய், தொண்டர்கள் நெஞ்சில் உறைவாய், தூ மலராள் மணவாளா, உண்டிட்டு உலகினை ஏழும் ஓர் ஆல் இலையில் துயில் கொண்டாய், கண்டு நான் உன்னை உகக்க கருமுகை பூச்சூட்ட வாராய். அண்டத்து அமரர்கள் சூழ அத்தாணி உள்ளங்கு இருந்தாய், தொண்டர்கள் நெஞ்சில் உறைவாய், தூமலராள் மணவாளா, உண்டிட்டு உலகினை ஏழும் ஓர் ஆல் இலையில் துயில் கொண்டாய், கண்டு நான் உன்னை உகக்க கருமுகை பூச்சூட்ட வாராய். இப்ப யசோதை பாக்குறா, கிருஷ்ணனை காணோம். எங்க போயிருப்பான்? ஒருவேளை அவன் இருப்பிடமான வைகுண்ட லோகத்துல நித்திய சூரிகளுக்கு மத்தியில போய் ஒளிஞ்சுட்டானோ? அதனாலதான் கேட்கிறாளாம், ஏண்டா வைகுண்டத்துல உன்னுடைய இருப்பிடம், நிரந்தர இருப்பிடமான வைகுண்டத்துல அங்கே எப்போதும் உனக்கு தொண்டு செய்யக்கூடிய அணுக்க தொண்டர்களான நித்திய சூரிகளுக்கு மத்தியிலே ஒளிந்து கொண்டாயா? அண்டத்து, இந்த இடத்துல அண்டம் அப்படின்னா வைகுண்ட லோகம்னு அர்த்தம். அண்டத்து அப்படின்னா வைகுண்டத்திலே, அந்த வைகுண்ட லோகத்துக்குள்ளே அமரர்கள் சூழ, இங்கே அமரர்கள் என்றால் வைகுண்டத்திலே உள்ள நித்திய சூரிகள். அவர்கள் சம்சாரம்னு சொல்லக்கூடிய பிறவிப்பிணிக்கே வராதவர்கள், இதுவரையும் வராதவர்கள், இனிமேலும் அவர்கள் வரமாட்டார்கள். நிரந்தரமா பெருமாளுக்கு தொண்டு செய்யறவா. இப்போ ஒரு ஆதிசேஷன், கருடன், விஸ்வக்சேனர் இப்படிப்பட்டவாள்லாம். அந்த அமரர்களாகிய நித்தியசூரிகள் எல்லாம் சூழ உன்னை புடை சூழ்ந்து இருக்கும்படி வைகுண்டத்துல ஜம்முன்னு பெருமாள் எழுந்தருள்கிறார் என்றால் பல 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 நித்தியசூரிகள் அங்க இருக்கா. எல்லோரும் உன்னை புடை சூழ்ந்து மறைத்து கொள்ள அத்தாணி, இந்த இடத்துல அத்தாணினா ரொம்ப நெருக்கமான, க்ளோஸ்ன்னு அர்த்தம். இந்த அத்தாணிங்கிற வார்த்தை அமரர்களுக்கு அப்ஜெக்டிவா வந்திருக்கு. அதனால எப்படி புரிஞ்சுக்கணும்னா, அண்டத்து அத்தாணி அமரர்கள் சூழ, அத்தாணினா நெருக்கமான, அத்தாணி அமரர்கள்னா உனக்கு நெருக்கமான நித்திய சூரிகள், அதான் கருடன், விஸ்வக்சேனர், ஆதிசேஷன் போன்றோர். அப்போ அத்தாணி ரொம்ப நெருக்கமா இருக்கா இல்லையா, அவர்கள்லாம் உன்னை புடை சூழ்ந்து கொள்ள அண்டத்து அத்தாணி அமரர்கள் சூழ உள் அங்கு இருந்தாய். உள் அங்குன்னா அதற்கு உள்ளே, வைகுண்ட லோகத்துக்கு உள்ளே இருந்தாய். ஜம்முன்னு அந்த ஆதிசேஷன் மீது வீற்றிருந்தபடி அமர்ந்திருக்கிறாய். அங்கேயே போய் உட்கார்ந்துட்ட போல இருக்கு, அதனாலதான் என்னால உன்னை கண்டுபிடிக்க முடியலையா கிருஷ்ணா, நீ எங்கே போய் ஒளிந்து கொண்டாய்? உள் அங்கு இருந்தாய், அத்தாணி உள் அங்கு இருந்தாய். நெருக்கமானவர்களோடு வைகுண்ட லோகத்துக்கு உள்ளே போய் அங்கு இருந்தாய்னா அமர்ந்து கொண்டாய்ன்னு அர்த்தம். ஏன்பா அங்க போய் உட்கார்ந்துட்டியா? அண்டத்து அமரர்கள் சூழ, அந்த வைகுந்தத்து நித்திய சூரிகள்லாம் உன்னை சூழ்ந்துட்டாளா, அதனாலதான் கண்ணுக்கு தெரியலையா என்று கேட்டாள் யசோதை. இப்படி யசோதை அழைத்தவாறே கிருஷ்ணன் அசரீரியாக குரல் மட்டும் கொடுத்தானா, உருவத்தை காட்டல, குரல் மட்டும் கொடுத்தான். என்னம்மா இப்படி சொல்லிட்ட, உன்னை விட்டு பிரிஞ்சு போய் எங்கேயோ வைகுண்டத்துல உட்கார எனக்கு இருப்பு கொள்ளுமா, நான் இருக்கிறேன்னா. எங்கடா இருக்க, கண்ணுக்கு தெரியலையேன்னா, உன் உள்ளத்துக்குள்ளேயே இருக்கிறேன், என்னுடைய பக்தர்கள் ஒத்தொத்தருடைய உள்ளத்துக்குள்ளும் இருக்கிறேன்னா. அதனாலதான் அடுத்த வரி பாருங்கோ, அண்டத்து அமரர்கள் சூழ அத்தாணி உள்ளங்கு இருந்தாய். அண்டத்துல வைகுண்டத்தில் இருக்கும் நீ தொண்டர்கள் நெஞ்சில் உறைவாய். தொண்டர்கள் அவனுடைய மெய் அடியார்கள், தொண்டு செய்ய விரும்பக்கூடிய பக்தர்கள், அந்த தொண்டர்களுடைய நெஞ்சில் உள்ளத்திலே உறைவாய், நிரந்தரமாக பள்ளி கொள்கிறான்னு அர்த்தம். பொதுவாக உறைதல் அப்படிங்கிறது இங்க எதை குறிக்கிறதா, நன்னா பள்ளி கொண்டு இருக்காருன்னு அர்த்தம். வைகுண்டத்துல கூட உக்காந்துருக்கார், எழுந்து வந்துருவாராம். ஆனா பக்தர்கள் மனசுல நன்கு உரைகிறான், பள்ளி கொள்ளுகிறான். பக்தன் உள்ளத்தை விட்டு போகணும்னு பெருமாளுக்கு மனசே வராது. அப்ப தொண்டர்கள் நெஞ்சில் உறைவாய். ஆமாம்பா, யசோதையும் சொல்றாளாம், பக்தர்கள் மனசுல உரையறதான். ஆனா நீ அவ்வாறு பக்தர்கள் மனதில் வந்து உறைவதற்கு என்ன தெரியுமா காரணம்? தூமலராள் மணவாளா, அது எங்க பிராட்டி செய்த அனுகிரகம். தூமலராள்னா மகாலட்சுமி, தூனா தூய, மலர் என்பது தாமரை மலர். தூ மலராள்னா தூய தாமரை மலரில் வீற்றிருக்கும் மகாலட்சுமி. தூமலராள், அந்த தூய மலரில் வீற்றிருக்கும் மகாலட்சுமியினுடைய மணவாளா, மணவாளன்னா கணவன், அந்த மகாலட்சுமியின் கணவனே, நீ லக்ஷ்மியின் கணவனா இருக்கிறதுனால வைகுண்டத்துல லக்ஷ்மி என்ன சொல்றா, நீங்க இங்கேயே உட்கார்ந்திருந்தா போறாது, பக்தர்கள் பூமியில இவ்வளவு பேர் கஷ்டப்படுறா, ஒத்தொத்தர் உள்ளத்திலையும் போய் குடியிருக்க வேண்டும்னு பிராட்டி உன்னை தூண்டுவதாலே ஒத்துக்கிறேன். வைகுண்டத்துல இருந்தாலும் அங்கே இருப்பு கொள்ளாமல் அங்கிருந்து புறப்பட்டு வந்து எங்கள் ஒத்தொத்தர் உள்ளத்துக்குள்ளும் நீ எழுந்தருள்வது உண்மைதான். ஆனா அது நீயாவல்ல, தொண்டர்கள் நெஞ்சில் உறைவாய் தூமலராள் மணவாளா. அது எவ்வளவு ஆழமான பாட்டு பாருங்க. அண்டத்து அமரர்கள் சூழ அத்தாணி உள்ளங்கு இருந்தாய், வைகுண்டத்துல நித்தியசூரிகளோடு இருப்பாய், அது நீ இயல்பாக இருப்பது. ஆனா தொண்டர்கள் நெஞ்சில் உறைவாய் தூமலராள் மணவாளா. ஆனா அப்படிப்பட்ட நீ இறங்கி வந்து இந்த தொண்டனுடைய உள்ளத்துக்குள்ள உரையறனா அது நீயா வல்ல, எங்க தாயார் செய்த புருஷகாரம். அப்போ தூமலராள் மணவாளா, அந்த தாயாருடைய ரெக்கமெண்டேஷன், அவள் செய்த பரிந்துரை, அந்த தூய மலரில் வீற்றிருக்கும் அந்த மலர் போலவே, தூய மலர் போலவே தூய கருணையோடு எங்களுக்காக பரிந்து பேசும் அந்த மலராள், மலர் போல் மென்மையாளவனான அந்த தாயார், அந்த மலர் போல் மென்மையான தாயாருக்கு மணவாளா கணவனே, அதனாலதானடா வந்த. ஆனா ஒண்ணு, வைகுண்டத்துல இருக்கும் போதும் பிராட்டி கூட இருப்பா, பக்தர்கள் உள்ளத்தில் இருக்கும் போதும் பிராட்டி கூட இருப்பா. அந்த பிராட்டி உன்னை விட்டு எப்போதும் பிரிய மாட்டாள். அதனால தானே எங்களையெல்லாம் காக்கிறாய். பிராட்டியோடு கூடிய பெருமாள் தான் ரட்சகன். வெறும் பெருமாள் நம்மை ரட்சிப்பவர் காப்பவர் அல்லர், பிராட்டியோடு கூடிய பெருமாள் தான் காக்கிறார். அதனாலதான் தூமலராள் மணவாளா பிராட்டியின் கேள்வனே, அவளோடு சேர்ந்திருப்பதால் தான் உலகத்தையெல்லாம் காக்கிறாய். உண்டிட்டு உலகினை ஏழும் ஓர் ஆள் இலையில் துயில் கொண்டாய். பிரளய காலம் ஊழிக்காலம்னு வரதே, அப்ப இந்த உலகத்தையெல்லாம் பிரளய கடல், அந்த பிரளய வெள்ளம், ஊழி வெள்ளம் என்பது மூழ்கடித்து விடும். அப்ப ஆலிலை கண்ணனாக வந்து இந்த உலகத்தையும் ஜீவாத்மாக்களையும் விழுங்கி வயிற்றில் வைத்து நீ காக்கிறாய்னா அது நீயாவா காக்கிற? அந்த தாயார் அவள் உன்னிடம் சொல்லி இருக்கிறாள், நாங்க பிரார்த்திக்காத போதும் எங்களுக்காக தாயார் பெருமாள்கிட்ட பரிந்து பேசி அவர் நம்மை ரட்சிக்கும்படியாக செய்பவள். அதனாலதான் ஊழிக்காலத்துல இப்ப பிரளயம் வரும்போது யாராவது பெருமாள்கிட்ட, பகவானே அடுத்து பிரளயம் வரப்போகிறது, அந்த பிரளய கடல்ல நாங்கள்லாம் மூழ்கி போயிடுவோம், நாங்கள்லாம் மூழ்காதபடி நீ ஒரு ஆலமர இலையில கிருஷ்ணனா மிதந்து வந்து காப்பாத்துன்னு கேட்டோமா? காப்பாத்து என்று நாம் கேட்காமலேயே வந்து காக்கிறானேன்னா எல்லாம் தாயார் செய்த அந்த பரிந்துரை தான். அதனால் தான் வந்து காக்கிறான். அதனால தூமலராள் மணவாளா நீ என்ன செய்தாய்? உண்டிட்டு எல்லாத்தையும் சாப்பிட்டுட்ட. எதை? உலகினை ஏழும். உலகினை ஏழும்னா ஏழு உலகங்களையும். எப்போ? பிரளய காலத்துல அந்த பிரளய வெள்ளத்தில் உலகம் அதில் உள்ள ஜீவாத்மாக்கள்லாம் மூழ்கி தத்தளிக்க கூடாதுங்கிறதுக்காக. அப்போ விழுங்கிட்டார்னா அழிக்கவில்லை, விழுங்கி வயிற்றுக்குள் வைத்து ரட்சணம் பண்ணுகிறார், காக்கிறார். அப்போ உண்டிட்டு உலகினை ஏழும், பிரளய காலத்துல உலகங்களையெல்லாம் உண்டு வயிற்றுக்குள்ளே வைத்தபடி ஓர் ஆள் இலையில் துயில் கொண்டாய். ஓர்னா ஒப்பற்ற ஒரு, ஆல் இலையில், ஆலமரத்தின் இலையில், ஒரு சின்ன ஆலமர இலை, ஒப்பற்ற ஆலமர இலை, ஏன்னா கண்ணனே அதில் பள்ளி கொண்டானே, அப்படிப்பட்ட ஆலமர இலையில் துயில் கொண்டாய். ஓர் ஆள் இலையில் துயில் கொண்டாய். அந்த ஆலமரத்திலே பள்ளி கொண்டு துயில் கொள்ளுதல் அப்படின்னா அதிலே சயனித்தல்னு அர்த்தம், தூங்குறாருன்னு அர்த்தம் இல்லை. அதிலே பள்ளி கொண்டு இருந்தபடி எல்லா உலகங்களையும் வயிற்றுக்குள் வைத்து காத்தாய். அப்ப இது கேட்காம செய்த ரட்சணம் தானே, தாயார் சொன்னதால் செய்த ரட்சணம் தானே. அப்போ உண்டிட்டு உலகம் எல்லாத்தையும் விழுங்கி உலகினை ஏழும் ஏழு உலகங்களையும் வயிற்றில் வைத்து காத்து ஓர் ஆள் இலையில் துயில் கொண்டாய். ஒரு ஆலமர இலையிலே அற்புதமாக பள்ளி கொண்டவனே, அப்படி கேட்காமலேயே அவ்வளவு அனுகிரகம் அத்தனை பேருக்கும் பண்ணியிருக்க. இப்ப நான் கேட்கிறேன், இந்த ஒரே ஒரு புஷ்பம் மிச்சம் இருக்குன்னு கேட்கிறேன், அதை சூட்டிக்கொள்ள வரமாட்டாயா? அப்போ கண்டு நான் உன்னை உகக்க கருமுகை பூச்சூட்டவாராய். அப்போ ஏற்கனவே நாங்கள் கேட்காமலேயே ஊழிக்காலத்துல இவ்வளவு அனுகிரகம் பண்ண நீ, நான் உன்னை கேட்கிறேன், இதை ஒரு புஷ்பத்தை சூட்டிக்கவான்னு கேட்கிறேன், கேட்ட பின்னும் அனுகிரகம் பண்ணாமல் இருந்தால் உன் பெருமைக்கு அது சரியா இருக்குமா? அதனால கண்டு நான் உன்னை உகக்க, இது கவிநடைக்கு கண்டு நான் உன்னை உகக்கன்னு வந்துருத்து. அர்த்தம் கொள்ளும் போது எப்படி கொள்ளணும்னா, நான் உன்னை கண்டு உகக்க, நான் இப்போ கருமுகை பூ அந்த மனோரஞ்சிதம் கையில வச்சுட்டு இருக்கேன் இல்லையா, இதை நீ சூட்டிக்கொள்ள நான் உன்னை கண்டு, இதை சூட்டிண்டு நீ மகிழ்வதை நான் காண வேண்டும். நான் உன்னை கண்டு உகக்க, ஆகா இந்த ஒரு பொடியன், இந்த நீச்சன் சமர்ப்பித்த இந்த மனோரஞ்சித பூவை, கருமுக பூவை கிருஷ்ணன் எவ்வளவு அழகா சூடின்னு இருக்கான்னு நீ மகிழ்வதை பார்த்து அடியேன் மகிழ வேண்டும். அப்போ உன்னை கண்டு நான் உகக்க, நான் உன்னை காண வேண்டும், இந்த பூவோடு காண வேண்டும், மகிழ்ச்சியோடு காண வேண்டும், நீ பூச்சூடி மகிழ்வதை பார்த்து நான் மகிழ வேண்டும். அப்போ உன்னை கண்டு நான் உகக்க, உகக்கன்னா மகிழன்னு அர்த்தம். அப்படி நான் மகிழும்படி கருமுகை பூச்சூட்டவாராய், இதோ மனோரஞ்சிதம் கருமுகை பூவோடு நிற்கிறேன், இதை சூட்டிக்கொள்ள வா என்று பெரியாழ்வார் யசோதை அழைக்க. என்னைக்குமே பாருங்க, நீராட்டல்லையும் தாயார் பேரை சொன்னதும் பெருமாள் வந்துட்டார் இல்லையா, நப்பின்னை காணில் சிரிக்கும் சொன்னதும் வந்தார். இதுல ஒவ்வொரு புஷ்பமும் தனித்தனியா சூட்டின்ட்டார். ஆனாலும் 9வது புஷ்பத்துக்கு ஏன் திடீர்னு மறைஞ்சுட்டார்னா, 8 புஷ்பமும் தாயார் பேரை ஸ்பஷ்டமா சொல்லலையே. அந்த தூமலராள் மணவாளான்னு தாயாரை சொன்னா தானே பெருமாள் வருவார். அதனாலதான் 9ஆம் புஷ்பத்துல தாயாரை சொல்லவும். இப்போது யசோதை முன்னாடி, யசோதை மட்டும் இல்ல, பெரியாழ்வார் யசோதை மட்டும் இல்ல, நம் அத்தனை பேர் முன்னாடியும் கண்ணபிரான் வந்து தோன்றி நாம் இப்போது மானசீகமாக சமர்ப்பிக்கக்கூடிய அந்த கருமுகை பூ மனோரஞ்சிதத்தை அதையும் சூட்டிக்கொள்ள இப்ப 9 வித புஷ்பங்களோடு ஆச்சரியமாக பிராட்டியோடு கூடிய பெருமாளாக தூமலராள் மணவாளனாக கண்ணன் நமக்கு தரிசனம் தருகிறான் என்பதோடு 9 பூக்கள் சமர்ப்பிக்கக்கூடிய அந்த பதிகம் நிறைவடைகிறது. இன்னும் ஒரு பாட்டு இருக்கேன்னா அது பலஸ்ருதி. இந்த 9 பாட்டை சொல்றவாளுக்கு என்ன பலன், அது அடுத்த பாசுரத்தில் காண உள்ளோம். ஆக 9வது பாசுரம், அண்டத்து அமரர்கள் சூழ அத்தாணி உள்ளங்கு இருந்தாய், தொண்டர்கள் நெஞ்சில் உறைவாய், தூமலராள் மணவாளா, உண்டிட்டு உலகினை ஏழும் ஓர் ஆலிலையில் துயில் கொண்டாய், கண்டு நான் உன்னை உகக்க கருமுகை பூச்சூட்ட வாராய். அதனால வைகுண்டத்திலே அமரர்களாகிய நித்தியசூரிகளெல்லாம் புடை சூழும்படி நெருக்கமாக அங்கே உள்ளே எழுந்தருளி இருப்பவனே. ஆனால் பிராட்டியினுடைய அந்த பரிந்துரையாலே இறங்கி வந்து பக்தர்களின் உள்ளத்தில் கோவில் கொள்பவனே, அந்த பிராட்டியின் பரிந்துரையால் நாங்கள் கேட்காமலேயே எங்கள் காப்பவனே, எங்களை காப்பவனே, ஊழி காலத்துல ஊழி வெள்ளத்துல எல்லாரையும் உண்டு வயிற்றுக்குள் வைத்து காத்தாயே ஆலிலை கண்ணனாக, நாங்கள் கேட்காமலேயே செய்த ரட்சணம் தானே. அப்போ பூச்சூட்டவான்னு கூப்பிட்டதுக்கு அப்புறமோ கேட்டதுக்கு அப்புறமோ நீ வராது இருக்கலாமா? அதனால நீ இதை சூட்டிக்கொண்டு ஆனந்தப்படுவதை பார்த்து நாங்கள் மகிழும்படியாக இந்த கருமுகை பூச்சூட்டவா என்று அழைக்க அந்த பூவையும் சூடிக்கொண்டான் கண்ணபிரான். இப்போது அத்தியாச்சரியமாக 9 விதமான புஷ்பங்கள் நிறைந்து கண்ணபிரான் நமக்கு காட்சியளிக்கிறான். இதற்கு அப்படியே ஆங்கில வடிவம், you dwell in Vaikuntha surrounded by the intimate Nityasuris, you dwell in the hearts of devotees, O the consort of Sri, swallowing all the seven worlds, you rested on the banyan leaf, adorn yourself with ylang ylang flower and make me happy. இந்த மனோரஞ்சித பூவுக்கு ஆங்கிலத்துல ஈலாங் ஈலாங் ஃப்ளவர் அப்படின்னு சொல்றா. அதனால அந்த ஈலாங் ஃப்ளவர் அதை நீ சூட்டிக்கொண்டு ஆனந்தப்பட வேண்டும் என்று யசோதை அழைத்து விட்டாள். எல்லா பூவையும் நாமும் கண்ணனுக்கு சமர்ப்பிக்க அவனும் ஆச்சரியமா சூட்டி கொண்டு விட்டான். இனி இதை கேட்டவாளுக்கு என்ன பலன்? அடுத்த பகுதியில் காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
அண்டத்தமரர்கள் சூழ அத்தாணியுள் அங்கிருந்தாய் தொண்டர்கள் நெஞ்சில் உறைவாய் தூமலராள் மணவாளா உண்டிட்டுலகினை ஏழும் ஓராலிலையில் துயில் கொண்டாய் கண்டு நான் உன்னை உகக்க கருமுகை பூச்சூட்டவாராய் கண்டு நான் உன்னை உகக்க கருமுகை பூச்சூட்டவாராய். ஆ, ஆ.